கோவை மாநகராட்சி கூட்டத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அதிமுக கவுன்சிலரை சஸ்பெண்ட் செய்து கோவை மேயர் உத்தரவிட்டார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மாரியப்பன் வழங்க கேட்கலாம். மாரியப்பன், வணக்கம். கோவை மாநகராட்சி கூட்டத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் இரண்டு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். பிரபாகரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன, அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாமன்ற கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் அந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை ரத்து செய்வதற்கு கண்டனம் தெரிவித்து சிறப்பு தீர்மானமானது நிறைவேற்றப்பட இருந்தது. இந்த சூழ்நிலையில் அதிமுக கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் மாமன்ற கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக மாமன்ற கூட்டத்தின் முன்பு அதாவது விஐபி அறை, அதாவது திட்ட அறிக்கை மாநில அரசு சரியாக அனுப்பவில்லை என கூறி பதாகைகள் ஏந்தியவாறு மாமன்ற கூட்டத்தில் நுழைய முயன்றனர். அப்போது மாவட்ட கூட்டத்தின் முன்பாக அமர்ந்து அவர்கள் ஆர்ப்பாட்டம் மாநில அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உள்ளே உள்ளே நுழைய முயன்றதும் உள்ளே உள்ளே சென்ற பிறகு மெட்ரோ ரயில் திட்டத்தை கண்டித்து மத்திய அரசை ரத்து செய்து மத்திய அரசுக்கு கண்டித்து தீர்மானமானது சிறப்பு தீர்மானமாக மாவட்ட கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகிறது. அப்போது இந்த மாவட்ட கூட்டத்தில் பேசிய திமுக மற்றும் காங்கிரஸ், அதே போன்று தமிழக கட்சிகள் உட்பட அதாவது கோவையில் ஒரு எம்எல்ஏ கூட இல்லை என்றாலும் கூட கோவை கோவை மாவட்டத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்து எதிர்ப்பு தெரிவித்து கவலைகளை எழுப்பினர். இந்த சூழ்நிலையில் அதிமுக கவுன்சிலராக இருக்கிற பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் மாநில அரசு சரியான முறையில் திட்ட அறிக்கை தயார் செய்யவில்லை, முறையான திட்ட அறிக்கை தயார் செய்து அனுப்ப வேண்டும் என கோஷம் எழுப்பினர். இதன் காரணமாக அதாவது திமுக ஆதரவு திமுக மற்றும் ஆதரவு கூட்ட ஆதரவு கூடிய மாவட்ட உறுப்பினர்கள் அதே போன்று அதிமுக மாவட்ட உறுப்பினர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக மாவட்ட கூட்டத்தினிடையே ஒரு அமைதியான ஏற்படுவதை பார்க்க முடிந்தது. மேலும் தொடர்ச்சியாக இரு தரப்புகளும் மாறி மாறி ஒரு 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 மாறி மாறி கோஷங்களை எழுப்பிக் கொண்டனர். மாநில அரசை கண்டித்து அதிமுக ஆதரவும் அதே போன்று கோவை மக்களை கண்டு புறக்கணி மத்திய அரசு புறக்கணிப்பதாக கூறி திமுக மற்றும் ஆதரவு கூட்டணியில் கூடிய கூட்டணி கட்சியில் கூடிய மாவட்ட உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக மாறி மாறி குற்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பி அமலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சிறிது நேரம் மாவட்ட கூட்டத்திலேயே பரபரப்பு ஏற்பட்டது. மாநகராட்சி மேயரும் தொடர்ச்சியாக அவர்களை கட்டுப்படுத்த ஆனால் தொடர்ச்சியாக இருத்தரப்புகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் மாவட்ட கூட்டத்திலிருந்து அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் வெளியேற முயன்றனர். அப்போது அவர்கள் சூழ்ந்து கொண்ட திமுக கவுன்சிலர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய கவுன்சிலர்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டம் ம- ம- மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்ய எதிர்ப்பதற்கு தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எனினும் கூட அதிமுக கவுன்சிலர் மற்றும் ரமே பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் இருவரும் வெளிநடப்பு செய்து தற்போது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதாவது மாவட்ட கூட்டத்திற்கு முன்பும் அதே போன்று மாநகராட்சி கூட்டத்துக்கு உள்புறம் அரங்கம் உள்புறமாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்காக மாநகராட்சி மாநகராட்சி மேயர் அந்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனை இரண்டு மாதங்கள் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இந்த மெட்ரோ ரயில் திட்டம் திட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு ஏற்கனவே கோவையில் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில், பல்வேறு தரப்பும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் மாவட்ட தரத்தில் இதற்கான சிறப்பு தீர்மானம் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரு தரப்பினர் அதிமுக மற்றும் திமுக கவுன்சிலர்களிடையே இந்த அமல் ஏற்பட்ட காரணமாக சில மாநகராட்சி கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ந்து அதிமுக மாவட்ட சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். தொடர்ச்சியாக தற்போது மாவட்ட கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மோகன்.
கோவை மாநகராட்சி கூட்டத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் இரண்டு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாரியப்பன்.